மேஷ ராசினுடைய வாழ்க்கையில வெறுப்பினால இவர்கள் கண்ணீரோடு எத்தனை நாட்கள் தூங்கியிருக்காங்க. இந்த மேஷ ராசிக்காரர்கள்ல இவங்க பார்க்கவங்க கூடிய மேல உங்களை தெரிஞ்சவங்க மேல, சொந்தக்காரங்க மேல, உறவினர்கள் மேல, நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் மேலலாம் ரொம்ப அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. முக்கியமா மேஷராசினுடைய ராசிதிபதியாக இருப்பது, அதாவது கடவுளாக இருப்பது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் இருந்தாரு அப்படின்னாலே அந்த இடத்துல அன்பும் அரவணைப்பும் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குணத்தால் முருகப்பெருமான் எப்படி இருக்காரோ, தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அதே போலதான் இந்த மேஷராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி கொடுத்துருவாங்க. இவங்க என்னதான் இப்படி கொடுத்தாலும் இவர்களுடைய அன்பு இந்த பாசம்ங்கிறது இவர்களுக்கு இது சரியானதாக இருக்கலாம். ஆனா அவரை வாங்குவோர் நபர் இருப்பாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க என் மேல இல்ல உங்களுடைய நண்பர்கள் மேல இல்ல உங்க தெரிஞ்சவங்க மேல ஒருத்தவங்க மேல அன்பு காமிக்கிறீங்க. நீங்க அன்பு நல்ல விதத்துல எல்லாத்தையுமே நல்லதா தான் செய்வீங்க. ஆனா அவருடைய எண்ணம் குணம் என்பது எப்படி தெரியுமா இருக்கும்? நீங்க பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே அவர்களுக்கு பிடிக்காமலும், நீங்க பண்ணக்கூடிய இது எல்லாமே அவர்களுக்கு வெறும் டார்ச்சர், அதாவது பாத்தீங்கன்னா நீங்க தொந்தரவு செய்றீங்க, அதிகப்படியாக அவர்களுடைய மன அழுத்தத்திற்கு நீங்க தான் காரணமாகிறேன்றது போல நினைச்சுக்கிட்டு உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அபிப்பிராயத்தை மாத்திட்டு உங்க மேல வெறுத்துருவாங்க. அதாவது உங்க கூட பேசுறதே பிடிக்காம வெறுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்ற போது நீங்க செஞ்ச காரியத்துக்கு உங்களுக்கு நான் பழி வாங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறி போறீர்களோ, உச்சத்திற்கு தொட போறீங்கன்னு இருக்கீங்களோ, அந்த நேரத்துல சரியா உங்களுடைய கால் இருக்கு பாத்தீங்களா, கால் அதை பிடிச்சி ஒரு இழு இழுத்து விட்டு அவங்க உங்க மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்கள் அதிகம். வெறுப்பினால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல நபர்களை இழந்துட்டு இன்றைய நாள் வரைக்கும் கஷ்டப்படக்கூடியதுன்னா அது மேசராசிக்காரர்கள் தான். உதவிகள் என்பது எல்லோருக்கும் செய்வாங்க. ஆனா இவர்கள் செய்யக்கூடிய உதவி என்பது யாருக்கும் உதவியாக இருக்காது. அது அனைத்தையுமே அவர்கள் வேற சிந்தனையிலும் வேற பார்வையிலும் பார்த்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் எதுவுமோ தப்பா நமக்கு பண்றான் அப்படின்ற மாதிரி இவருடைய பேச்சு வார்த்தையை நிறுத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் என்னதான் நல்லது செஞ்சாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்? இவர்களுடைய வாழ்க்கையை ஒருத்தங்களுக்கு நல்லது செஞ்சுட்டாங்க, ஆனா அவங்க தப்பா புரிஞ்சுட்டாங்க. அந்த தப்பை இவங்க செஞ்சு சரிதான்னு சொல்றதுக்கு கொடுக்க அந்த வாய்ப்பு, அதாவது செஞ்ச விஷயத்த சரின்னு சொல்றதுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட கிடைச்சது கிடையாது. இந்த மேசராசிக்காரர்களுக்கு என்ன செய்யறது என்ன பண்றதுன்னே புரியல. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நிமிஷம் வரைக்கும் ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்கங்க. பெத்தவங்க அன்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த அன்பு ஓரளவுக்கு இருந்துச்சு. முக்கியமா அதுக்கப்புறம் அவங்க நம்ம மேல வெறுப்பையும் கோபத்தையும் காமிக்க ஆரம்பிச்சாங்க. வேலைக்கு போலன்றதுனால என் மேல அவங்களுக்கு கொஞ்சம் துளி கூட பாசம் இல்லை. ஏன் நான் சாப்பிட்டா கூட அவங்க என்னை கண்டுக்க மாட்டாங்க. என் வாழ்க்கையில இப்படியா இருப்பாங்க என்னுடைய பெற்றோர்கள் அப்படின்ற அளவுக்கு என் மனசு வேதனைப்படுது சாமி. அவங்க என் மேல உயிரா இருந்தாங்க சின்ன வயசுல, எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அப்பா அம்மாவை. ஆனா இப்போ வேலை இல்லை, என்கிட்ட சம்பாத்தியம் இல்லை, நான் நல்ல ஒருத்தனா என்னால வாழ்க்கையில நடந்துகிட்டாலும் அவங்களுக்கு அது சரியா படவே இல்லை. நான் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயம் மத்தவங்களுக்கு நீ எதுக்கு பண்ற, அவனா உன்னை வந்து பார்க்க போறான், நாங்க தானே உன்னை வந்து பார்க்க போறோம் அப்படின்றத போல நான் எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை சாமி. ஏன் இந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம்?
ஏன் இப்படிப்பட்ட துன்பம்? இதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. முருகப்பெருமானின் மீது நீங்க பற்றா வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு தான் முக்கியமானது. ஏன்னா முருகப்பெருமான் உங்கள் மேல கண் பார்வைப்படுது அப்படின்னா அவருடைய திருவடியாலையும் நீங்கள் சிக்குவீங்க. இதுதான் முக்கியமான ஒன்று. அது போல இந்த மேசராசிக்காரர்கள் சிக்கிக்கொண்டு படாத பாடு கஷ்டங்களை படுறாங்க. ஆனா இதுலயும் ஒரு சில நேரங்கள்ல சந்தோஷங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கும், நிம்மதியா இருப்பாங்க. ஆனா என்னதான் அது எல்லாம் வந்தாலும் அது நிலையானதாக இருக்காம அந்த சில நிமிஷங்கள், சில மணி நேரங்கள், நாட்கள் மட்டுமே சந்தோஷத்தை கொடுத்து அடுத்த கணமே அதை அப்படியே பறிச்சுட்டு போயிருது. இவர்களுக்கு புரியல, என்னடா இது வரக்கூடியது வருது, ஆனா வந்த ஸ்பீட்லேயே போயிடுதே, அப்படி எதுக்கு வருது அப்படின்ற மாதிரி கேள்விகள். ஆனா இன்னைய நாள் வரைக்குமே மேசராசினுடைய மனசுல காதல் தோல்வியினுடைய அந்த ஒரு பிணைப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த காதல்ல இருக்கக்கூடிய பிணைப்புனால அது தோல்வி அடைந்த பிறகும் அதுல இருந்து வெளியே வர முடியாம இன்றைய வரைக்கும் உருகி உருகி அழுதுகிட்டு இருக்காங்க இவர்கள். இவருடைய மனசுல தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை இழந்துட்டோமே, தனக்கு பிடிச்ச ஒரு பையனை இழந்துட்டோமே அப்படின்ற ஒரு மனசளவில் இருக்கக்கூடிய அந்த வேதனையால வேற எந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் ஏழெடுத்து கூட பார்க்க முடியாம மனசுக்குள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை அவங்க தன் மனசுல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வெளிப்படுத்த கூட முடியல. என்னதான் விட்டு போயிருந்தாலும் நான் நான் என்ன உன்னதான்ப்பா காதலிக்கிறேன், என்னால உன்னை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணையும் ஆணையும் பார்க்க முடியல, எனக்கு யார்கிட்ட போய் பேசினாலும் அவங்களுடைய அந்த குணங்கள் என்பது நீயாதான் எனக்கு தெரியுத, வேற யாரும் எனக்கு தெரியலையே அப்படின்னு மேசராசிக்காரர்கள் மனசளவுல காதலித்த ஒரு நபர்கள் இழந்துட்டோம் என்ற வேதனையில என்ன செய்வதுனே தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையினுடைய உண்மைத்தன்மைகளை இழந்துட்டு வாழக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் இவர்கள். இத்தனை கஷ்டங்களை பார்த்த இந்த மேசராசிக்காரர்களுக்கு அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. உண்மையாவே சாமி எங்களுக்கு கஷ்டங்களா தீந்துருமா? நிச்சயமா தீரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, மிகப்பெரிய வாழ்நாள் முழுக்க நீங்க பார்க்காத மாற்றங்களை பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே நீங்க எதெல்லாம் அதிகப்படியான பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சுன்னு நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் தீர்வுகளையும் கிடைக்க போகுது. இனி நீங்க எந்த சூழ்நிலைகளையும் எதற்காகவும் கண்ணீரிட போறதும் கிடையாது, கஷ்டப்பட போறதும் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடப்போகுது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் ஒரு சதவீதம் தான், அதெல்லாம் நிறைய இன்னும் இருக்கு, சொல்லிக்கிட்டே போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு சதவீத பிரச்சனை தான் பார்த்துருக்கோம். நூறு சதவீதம் எங்க போகுது பாத்தீங்களா? அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இப்போ முதலாவதாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுனா, நோயினால நீங்க குடும்பத்தோட ரொம்ப பெரிய பாதிப்பு இருந்திருக்கும்.
எப்படி சொல்றது, நீங்க வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு காசெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா திடீர்னு ஒரு நோய் ஏற்பட்டுச்சு, ஒரு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் இல்லை இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன நோயினால பாதிப்பு ஏதோ ஒன்று வந்து அந்த ஒரு நாள்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தே அப்படியே மாறிடுச்சு. சரியா வேலைக்கு போக முடியல, அடிக்கடி உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருவது, இப்படின்னு வாழ்க்கை போகும்போது நீங்க சேர்த்து வச்ச செல்வம் எல்லாம் உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு அதிகமா செலவு செய்யக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. இதுல இருந்து விடுபட முடியாதா அப்படின்ற அளவுக்கு நீங்க மனசளவுல ரொம்ப வேதனைப்பட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும். எத்தனையோ காலங்கள் நீங்க ஆசைப்பட்டீங்க இந்த பிரச்சனை எப்போதும் முடிவுக்கு வரும், அது இன்னும் கொஞ்ச நாட்கள்லயே உங்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய நோயின் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனை தீரும். தீராத நோயும் தீரும் சொல்லுவாங்க பாத்தீங்களா முருகப்பெருமானுடைய அந்த சொற்கள். அப்படிப்பட்ட நோய் உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. அது மட்டும் இல்லைங்க, மேச ராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த காதல்னால வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த காதல் மோக்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில மேசராசிக்காரர்களை எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா செய்ய முடியாது, தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது, யாருக்கூடயும் அதிகமா சேர மாட்டாங்க, தனிமையை விரும்பவங்களா இருந்தாங்க. அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடித்த நபர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய கால நேர சூழ்நிலைகள் அமைவதோடு நீங்க யாரை நினைச்சு கஷ்டப்பட்டீங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ரொம்ப காலமா, இன்னைக்குன்னு இல்லை, ரொம்ப காலமாவே நீங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், தனக்குன்னு ஒரு குடும்பம், ஒரு சொந்தமா ஒரு வீடு, சின்னதா ஒரு வாழ்க்கையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா போதும்ன்ற ஒரு எண்ணம். ஆனா மேசராசிக்காரர்களுக்கு எனக்குன்னு வாழ்க்கை இல்லை சாமி, எனக்கு பிடிச்சவங்கன்னு யாரும் கிடையாது, என் மேல அன்பு காமிக்கிறதுக்கும் யாரும் கிடையாது, எனக்கு நான் தப்பு செய்யும் போது உரிமை எடுத்துக்கிட்டு நீ செய்யறது தப்புடான்னு சொல்றதுக்கும் யாரும் இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் யாருக்காக இருக்கணுன்ற அளவுக்கு தனிமையை தேடி தனிமையாக வாழ ஆரம்பித்த ஒரு நபராக வச்சுக்கலாம் இந்த மேசராசிக்காரர்கள். எத்தனையோ நாட்கள்ங்க, இன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எத்தனையோ தினங்கள் எத்தனையோ வருஷங்கள் வரைக்கும் கூட இவர்கள் அந்த தனிமையில நரக வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேணும் வேணும் அப்படின்ற எனக்கு தனிமை தான் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு போய் ஏத்துக்கல, வேற வழி இல்லாம தன்னுடைய வாழ்க்கையில எல்லோரும் ஏமாத்துறாங்களே, தன்னுடைய வாழ்க்கையில யாரும் தன் மேல உண்மையான அன்பு காமிக்க என்ற போன்ற பல இக்கட்டான சூழ்நிலைகள்ல இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த தனிமை. இப்ப வரைக்கும் இந்த மேசராசிக்காரர்களால அந்த தனிமையிலிருந்து வெளியே வர முடியல. ஏன்னா இவர்கள் தனிமைக்கு செல்லப்படும் போதெல்லாமே இவருடைய வாழ்க்கையில அந்த நேரங்கள்ல யாராவது ஒரு நபர் மூலியமாக ஏமாற்றப்பட்டு அதன் பிறகுதான் இவர்கள் தனிமையாக்க செல்லப்படுகிறார்கள். இதனால இவர்களுக்கு வாழ்க்கையில இனி யாரையும் நம்ப வேண்டாம், வேணாம், என்னால முடியல, நான் அழுது அழுது என்னுடைய கண்ணீர்கள் எல்லாம் சிவந்து போச்சு, கன்னங்கள் எல்லாம் அப்படியே சிவந்து போச்சு. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் மறுபடியும் நான் அன்பை தேடி சென்று என்னுடைய வாழ்க்கையில நான் கண்ணீரோடு இருப்பேனா? வேண்டாம் சாமி, போதும், எனக்கு இதுக்கு மேல நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், நீங்க செஞ்ச வரைக்கும் போதும் அப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போயிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது கிடைக்கும். அதாவது தனிமையை வாழக்கூடிய உங்களுக்கு துணைவியாகவும் துணைவராகவும் ஒருத்தர் வருவாங்க.
நீங்க அவங்களை எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. இவங்க நம்ம கூட நெருங்கி ஒரு நாள் இருப்பாங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்களே சந்தேகப்படும் அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். எத்தனை நாட்கள் உங்களுடைய சந்தோஷத்திற்காக அவர்கள் பல விஷயங்களை இழக்கக்கூடிய நிலைமைக்கு செல்லும் போது அவர்கள் இழந்து வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. மேசராசினுடைய வாழ்க்கையில அன்பு காதல்ன்ற ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். நிம்மதியை நீங்க தேடி போக வேண்டாம், அதுவே உங்களை தேடி வரும். ஒரு சில வருஷங்களாவே என்னுடைய மனைவி கூட நான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் சாமி, அவங்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க, என்னுடைய கணவனும் என் என் மேல அக்கறை காமிக்க மாட்டேங்கிறார் சாமி. ஆண் பக்கம் எப்படின்னா மனைவி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க சாமி அப்படின்ற ஒரு விஷயம். பெண் பக்கம் எப்படின்னா அந்த என் கணவன் எனக்கான விஷயங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்காங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு போறாங்க, அவர்களும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு பலவிதமான குழப்பங்கள் என்பது மேசராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. இதை அவர்களால் தீர்த்துக் கொள்ள முடியாது. முக்கியமா சொல்லணும்னா மேசமும் மேசமும் திருமண வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நட்சத்திரங்கள் வேறுபட்டிருந்தாலும் ஆனா ராசியில சேர்ந்திருக்கும் பொழுது இவருடைய அந்த புரிதல் என்பது பெரும் அளவில இருக்காதுங்க. எப்படி சொல்றேன்னா காதலிச்ச அந்த காலங்களையும் சரி, இல்ல திருமணமான அந்த காலங்களையும் சரி, ரொம்ப அந்நூன்யமா இருந்திருப்பாங்க. காதல் அப்படின்னு இருக்கும், புரிதல் அப்படின்னு இருக்கும், சண்டையே வராம இருந்திருக்கும். ஆனா நாட்கள் சென்றதுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ளேயே அந்த பிடிக்காம போற தன்மை, இவங்க கூட வாழணுமான்ற எண்ணம் அப்படின்னு பலவிதமான யோசனைகளால இவர்களுக்கு என்ன செய்வதே புரியல. இவங்க கூட வாழ்றதா வேண்டாம், எனக்கு பிடிக்கல, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கல, அருவருப்பா இருக்கு, நீ தொட்டா என் மேல கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்குன்னு பலவிதமான எண்ணங்கள் இவர்களுக்குள்ள மாறி மாறி வந்து வந்து அந்த ரிலேஷன்ஷிப், அந்த காதல், அந்த திருமண வாழ்க்கைன்றது மொத்தமாவே பிரிஞ்சு போயிருக்கு. சேரணும் முயற்சி பண்ணாலும் தடங்கள் மூலியமா யாராச்சும் ஒருத்தங்க மூலியமா இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுது. முக்கியமா மேசராசிக்காரர்களுக்கு வந்த பிரச்சனை யாரோ ஒருத்தருக்காக இவர்கள் செஞ்ச ஒரு விஷயம் இது மாறி வந்து இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை ஆனிச்சு. ஆனா இந்த நாளை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இனி குறிஞ்சி நாட்கள், அதாவது ரொம்ப குறுகிய நாட்கள்லேயே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது நீங்கும். முக்கியமா நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத ஈகோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, தான் தான் பெரியவன், தான் தான் அப்படின்னு, தான் பக்கம் தான் சரி, நான் சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு ஒரு சில யோசனைகள் என்பது இவருக்கு வரும். இந்த மேசம் மேசமும் இருக்கும்போது மற்ற விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஒரு பிணைப்பு வரும்பொழுது அந்த இடத்துல இறக்கி போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஆனா மேசும் மேசம் இருக்கும்போது அந்த எண்ணமே வராது. ரொம்ப நாட்களாக பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, ஆனா அந்த பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்கள் பக்கம் நீங்கள் ஆக்கிக் கொள்வீர்கள். எவ்வளவோ நாட்கள் நீங்க காத்திருந்தீங்க, யார் யாரோ நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்ற மாதிரி, ஆனா அதெல்லாம் நடந்திருக்காது. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் நிதானமா முடிவெடுப்பது, நிதானமான ஒரு விஷயத்தை முன்னோக்கி செல்வது என்று செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். திருமணம் வாழ்க்கை பிரிந்திருந்த நபர்கள் சேர்ந்து வாழ ஆரம்பிப்பார்கள். திருமணமே இல்லாமல் வாழக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். யாரையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாத்தையுமே திரும்ப மீட்டெடுப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல அதிகமான அன்பு காமிச்சீங்களோ அவர்களோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த கால நேரங்கள் என்பது அமையும். இனி நாள் வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் மேசராசிக்காரர்களுடைய அந்த துளி அன்புன்றது கொடுக்கணும்னு இருப்பாங்க, கொடுத்துருவாங்க. ஆனா திரும்ப அது வரும்போது அது பெரிய பிரச்சனையாக வந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கும். பிள்ளைகள் மேல நீங்க சரியான அக்கறையும் கவனத்தையும் வைக்காம இருப்பதனால அவருடைய குணம் மாறி அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. உங்களுக்கு புரியவே இல்லை, என்னடா இது நம்ம பசங்க இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரியும் இப்படியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் நீங்களே மனசு நொந்து போயிருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுடைய மாற்றங்கள் என்பது கிடைக்கும். ஒண்ணு மேசராசிக்காரர்கள் பெற்றோர்களா இருப்பாங்க, இல்ல மேசராசிக்காரர்கள் பையன்களா இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் அவருடைய குணம் நடவடிக்கை என்பது தவறானதாக மாறும். ஏன்னா அதுக்கு நீங்க அவர்கள் மேல எடுத்துக் கொள்ளாத அக்கறை தான் முக்கியமான காரணம். பிள்ளைகளுக்கான நேரத்தை கொடுங்க, அவருடைய படிப்புல நீங்க கவனத்தை செலுத்துங்க. நிச்சயமா அவங்களுடைய பிள்ளைகள் முதல் மதிப்பெண்களை பெறுவார்கள். இவருடைய அறிவு கூர்மை என்பது இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப அதிகரிக்கும். விளையாட்டு புத்தியினால நிறைய விஷயங்கள் நடந்திருப்பாங்க. முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்க அதிகப்படியான இந்த மொபைல் போன் யூஸ் பண்ண கொடுக்க கொடுக்க அவருடைய குணம் என்பது, மூளையின் தன்மை என்பது மங்க ஆரம்பிச்சிருக்கும். இனி அதை தவிர்க்க தவிர்க்க உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா உங்களுடைய பிள்ளைகள் மதிப்பில் மட்டும் இல்லைங்க, உழவு அதாவது விளையாட்டு சொல்லுவாங்க, நம்ம நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்கு, அதுல எல்லாத்தையும் முதல் நபராக வந்து வெற்றி கோப்பையை கை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. அது உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருப்பாங்க, ரொம்ப வருஷமா காத்திருப்பாங்க இந்த மேசராசிக்காரர்கள். நடக்கும் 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 நினைச்சு வயசு கூடிக்கிட்டே போயிருக்கும். ஆனா நடந்த பாடா இருக்காது. ஒரு முடிவு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு இடத்தை பிடிப்பீங்க. அது இந்த காலங்களில் நடக்க போகுது. நீங்க அந்த முடிவை நெருங்கிட்டீங்க. இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் நீங்கள் எதற்காக இத்தனை வருஷங்கள் காத்திருந்தீங்களோ, ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருந்தீங்களோ, அது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. முக்கியமா நீங்க அரசாங்க வேலைக்காக காத்திருந்தாலும் ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அப்படி பார்க்கக்கூடிய வேலைகள்ல அதிகப்படியான பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. முக்கியமா அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் உங்களுடைய ஓனர், முதலாளி யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சிச்சு. அலுவலக வேலையை பார்க்கும்போது மேலதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து உங்களை ப்ரெஷர் பண்றது, நீங்க தான் தப்பு செஞ்சுட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் செஞ்ச தப்புக்கும் உங்களை பழிக்காடாக்குறது நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருந்துச்சு. நீங்க வேலை செய்ய நிம்மதி இல்லாம, வேலைக்கு போக பிடிக்காம, வேற வழி இல்லாம கொட்டு கொட்டையா போய்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க கிடைக்கும். நீங்க மனசாரக வேலைக்கு செல்லக்கூடிய நபராக மாறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லதும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். இனி நீங்க யாரையும் நம்பி எதற்காகவும் ஏமாந்து போக மாட்டீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் உங்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் இருக்கும். இனி எந்த சூழ்நிலையிலும் மேக மேசராசனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது வராது. தொழில் தொடங்கி நான் பெரிய நஷ்டப்பட்டதாமே, யாரையோ நம்பினேன், அவங்க என் கூட இருப்பாங்க அப்படின்னு அவங்க நம்பி தொழில் தொடங்க ஆரம்பிச்சேன். ஆனா பெரும் ஏமாற்றத்துக்கு போயிட்டேன். ஆனா இனி அந்த பிரச்சனைகள் வருமா? இனி வரக்கூடிய காலங்கள்ல ஓரளவுக்கு தொழில உங்களுடைய சுயத்தின், அதாவது நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, உங்களுக்கான திறமைகளை வச்சு நீங்க மேம்படுத்துறீங்க தொழில் அப்படின்னா லாபமா இருக்கும். யாரையோ ஒருத்தர் சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் நம்பி நீங்க பண்ணீங்கன்னா மறுபடியும் நஷ்டப்பட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பணத்தை வைத்திருக்கிறீர்கள் என்பது போல் நீங்க தொழில் தொடங்க ஆரம்பிக்கலாம். கடன் வாங்கி தொழிலுக்கு போகாதீங்க. அது கண்டிப்பா பெரிய இழப்புகளை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். குடும்ப நிம்மதியை இழக்க நேரிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதால அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்லதாகவே இருக்கும்.
அது மட்டும் இல்ல, மேசராசினுடைய சில காலங்களாகவே, இன்னைக்குன்னு இல்லைங்க, சின்ன ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் யாரையோ ஒருத்தர்னால இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். தன்னுடைய ரகசியங்கள் எப்படியோ வெளியே கசியக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். அது யார், யாரின் மூலியமாக இது போன்ற தவறுகள் நடப்பது என்பதையெல்லாம் உணர்ந்து உங்களை நீங்க திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். ரொம்ப நாட்களாகவே நீங்க இந்த வாய்ப்புக்காக தான் ஓடிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கலனால தானே இந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கு, அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு மேசராசிக்காரர்கள் ஏங்காத நாட்கள் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சீக்கிரமாவே நீங்கி நல்லது நடக்கும். இனி மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல மா வாழ்க்கையினுடைய அந்த உச்சக்கட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லாமே மாறி வாழ்க்கையில நல்லது ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா இன்னும் சில காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே நம்பிக்கை என்பது வர ஆரம்பிக்கும். இனி யாராலும் உங்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு நீங்க மாற்றத்தை சந்திப்பீங்க. இனி எந்த சூழ்நிலைகளிலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாதுங்க. நீங்க ஒரு மனசாரக முடிவு எடுக்கும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இனி யாராலும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும்.